yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். நாம் எந்த செயலை துவங்குவதற்கு முன்பும் இறைவனை வழிபடாமல் நாம் தொடங்க மாட்டோம். அதிலும் பிள்ளையார் சுழி போட்டுத்தான் ஆரம்பிப்போம். எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்னால் இந்த பிள்ளையார் சுழி போடுவதற்கான காரணம் என்ன என்று தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்வோம். ஓம் என்ற மந்திரத்திற்கு பிறகே கணேசாய நமக, நாராயணாய நமக, சிவாய நம என்று மந்திரங்களை உச்சரிக்கின்றோம், சொல்கின்றோம். இதில் ஓம் என்பதை அ, உ, இம் என்று பிரிக்க வேண்டும். அதாவது அ, உ, இம் என்ற எழுத்துக்களை இணைத்தால் ஓம் என்று வரும். அ என்பது படைப்பதையும், உ என்பது காப்பதையும், இம் என்பது அழிப்பதையும் குறிக்கும். அ என்பது முதலெழுத்து, இது வாழ்வின் ஆரம்பத்தை குறிக்கிறது. உ என்பது உயிரெழுத்துக்களின் வரிசையில் ஐந்தாவதாக வருகிறது. மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்து உறுப்புகளை மனிதர்கள் அடக்கி வைத்து கொண்டால் ஆயுள் அதிகரிக்கும் என்பதும், ஆயுள் கூட கூட மனிதர்கள் துவங்கியது தடையின்றி நடக்கும் என்பதும் தெரிந்த விஷயம். மேலும் ஊ என்பது காத்தல் எழுத்து என்பதால் இறைவன் நம்மை பாதுகாப்பதை குறிக்கிறது. நம் செயல்கள் தடையின்றி நடக்க வேண்டுமானால் நமக்கொரு பாதுகாப்பு வேண்டும். சுழியை வளைவு, வக்ரம் என்றும் சொல்வர். பிள்ளையாரின் தும்பிக்கை நுனியை பார்த்தால் வளைந்து சுருண்டிருக்கும். இதனால் அவரை வக்ரதுண்டர் என்றும் அழைப்பதுண்டு. பிள்ளையார் சுழியை உ என எழுதும்போது முதலில் ஒரு சிறு வட்டத்தில் துவங்குகிறது. வட்டத்திற்கு முடிவே கிடையாது. விநாயகரும் அப்படித்தான். அவரை அறிந்து கொள்வது என்பது பிரம்ம பிரயத்தனம். வட்டம் என்பது ஓர் பிரபஞ்சத்தை குறிக்கிறது. இதற்குள் பலவிதமான உலகங்களும் வான் மண்டலமும் அடங்கியுள்ளது. அதாவது விநாயக பெருமானுக்குள் சர்வலோகமும் அடக்கம். அவரது பெரு வயிறும் அதையேதான் காட்டுகிறது. அந்த வயிற்றுக்குள் அவர் சர்வலோகத்தையும் அடக்கியுள்ளார் என்பது நம்பிக்கை. ஊ என்னும் சுழியில் வட்டத்திற்கு பிறகு ஓர் நேர்கோடு நீள்கிறது. இதை சமஸ்கிருதத்தில் ஆர்ஜவம் என சொல்வர். இதற்கு நேர்மை என பொருள். வளைந்தும் கொடு, அதே சமயம் நேர்மையை எக்காரணம் கொண்டும் விட்டுவிடாதே என்பதே இந்த பிள்ளையார் சுழியின் தத்துவம்.
வட்ட வடிவிலான எந்த பொருளும் சுழல்வதற்கு அச்சு வேண்டும். தெய்வாம்சம் நிரம்பிய சக்கராயுதமே விஷ்ணு பகவானின் விரலினை அச்சாக கொண்டுதான் சுற்றுகிறது. உலக உருண்டை உருள அச்சு எதுவுமில்லை என்று அறிவியல் சொன்னாலும் நம் கண்ணிற்கு தெரியாத ஏதோ ஓர் சக்தி இவ்வுலகை நேரச்சில் தாங்கி செல்கிறது என்பதே உண்மை. இவ்வுலகில் வாழும் அனைத்து உயிர்களும் பிள்ளையார் சுழியில் இருக்கும் நேர்கோட்டை போல நேர்மையை கடைபிடித்து வாழ வேண்டும் என்பதையே இந்த பிள்ளையார் சுழி உணர்த்துகிறது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.